ஒடுக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை பற்றி மட்டுமே பேசுகிறார் இயக்குனர் ப. ரஞ்சித் என்ற பேச்சு திரையுலகில் மட்டுமல்ல, ரசிகர்கள் மட்டுமல்ல, விமர்சகர்கள் மத்தியிலும் அவரது ஒவ்வொரு படம் வெளியாகும் போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தங்கலான் அப்படிப்பட்ட அரசியலை பேசாது. அது முற்றிலும் வித்தியாசமான கமர்ஷியலான ஒரு படமாக இருக்கும் என்றுதான் ரிலீஸுக்கு முந்தைய நாள் வரை ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பட ப்ரொமோஷன்களில் பேசிய ரஞ்சித் அட்டகத்தி தொடங்கி கபாலி வரை என்னுடைய படங்கள் அரசியல் தான் பேசிக் கொண்டிருக்கிறது, அதுவும் ஒடுக்கப்பட்டவர்களின் அரசியலைத்தான் பேசுகிறது, இனி என் இயக்கத்தில் வரும் மற்ற படங்களும் அதைத்தான் பேசும் என்று கூறியிருந்தார். அதேபோல்தான் தங்கலான் மீண்டும் ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமையை தட்டி பறித்த சரித்திர நிகழ்வைத்தான் பேசியிருக்கிறது. ரஞ்சித் பேசும் அரசியல் சரியா தவறா என்று யாரும் தீர்ப்பு சொல்லிவிட முடியாது. அதில் நிறைய சரியும் இருக்கிறது, பிழைகளும் இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அது பற்றிய ஆராய்ச்சி அல்ல இது. தங்கலான் படம் பற்றிய விமர்சனம் இப்போது பார்க்கலாம். சரி, தங்கலான் படம் எப்படி இருக்கிறது? படத்தை பார்த்துவிட்டு தியேட்டரிலிருந்து வரும் ரசிகர்கள் தங்கலான் விக்ரம் பிய்த்து உதறிவிட்டார், விக்ரமை தவிர வேறு யாரும் இதுபோல் ஒரு படத்தில் நடித்துவிட முடியாது, ஆ ரஞ்சித் படம் எதை பேச வேண்டுமோ அதைத்தான் பேசியிருக்கிறது என்று ஒரு பக்கம் விமர்சனங்கள் பாசிட்டிவாக வந்து கொண்டிருந்தாலும், இன்னும் ஒரு சில விமர்சகர்கள் படம் என்னவென்றே புரியவில்லை, கதை புரியவில்லை, காட்சி புரியவில்லை, எதற்காக நடிகர்கள் இவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கிறார்கள் என்று கூட புரியவில்லை என விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விமர்சனமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம் விமர்சனம் எப்படி இருக்கிறது என்பதை இப்போது காணலாம். தங்கலான் இது ப. ரஞ்சித் படமா சியான் விக்ரம் படமா என்றால் இது இருவரது படமும் தான். ப. ரஞ்சித் தனது அரசியல் பேசியிருக்கிறார். அந்த அரசியலை தனது பாணியில் அடித்து நொறுக்கி வெளிப்படுத்தியிருக்கிறார், நடித்திருக்கிறார் விக்ரம். சுதந்திரத்திற்கு முந்தைய பிரிட்டிஷ் காலகட்டத்தில் ஒருபுறம் மிராசுகளின் பிடியில் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினர் அடிமைகள் போல் சிக்கி தவிக்கின்றனர். நிலம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சொந்தமானது. அந்த காட்டை திரித்து உழைத்து நெல்லை விளைய வைப்பதும் ஒடுக்கப்பட்டவர்கள்தான். ஆனால் அதில் வரும் விளைச்சல் எதுவும் அவர்களுக்கு சொந்தமில்லை. அவர்களை அடிமை போல் நடத்தும் மிராசுகளுக்குத்தான் அத்தனையும் சொந்தம் என்ற அவலம்தான் நிலவுகிறது. மூட்டை மூட்டையாக அரிசியை விளைவித்தாலும் ஒரு கைப்பிடி அரிசியை கூட வீட்டிற்கு எடுத்து வர முடியாத பரிதாப நிலையாக இருக்கிறது. மிராசுவின் அட்டுழியத்தை தட்டி கேட்க துணிகிறான் தங்கலான். அந்த சமயம் பார்த்து தங்கம் கிடைக்கும் இடத்தில் சுரங்கம் தோண்டி தங்கம் எடுத்து தர வேண்டும் என்று தங்கலானிடம் பிரிட்டிஷ் அதிகாரி கேட்பதுடன் அதற்கான சம்பளமும் தருகிறேன், தங்கத்தில் பங்கும் தருகிறேன், உங்களது ஆட்களை கூட்டி வா என்று சொல்கிறார். நம்பி யானைமலை பக்கம் உள்ள பகுதியில் தங்கத்தை எடுக்க தனது மக்கள் கூட்டத்தினரை தங்கலான் அழைத்துச் செல்கிறான். அவர்களால் தங்கம் வெட்டி எடுக்க முடிந்ததா, அந்த தங்கத்தில் அவர்களுக்கு பங்கு கிடைத்ததா என்பதெல்லாம் கிளைமாக்ஸில் இரத்தமும் சதையுமாக தங்கலான் பதில் அளிக்கிறது. தங்கலான் பாத்திரத்திற்கு விக்ரமை தவிர வேறு எந்த நடிகருமே பொருத்தமாக இருந்திருக்க முடியாது என்பதை நூறு சதவீதம் தனது நடிப்பின் மூலம் அறுதியிட்டு காட்டியிருக்கிறார் விக்ரம். உடல், பொருள், ஆவி அத்தனையும் தருவார்கள் என்பார்களே, அத்தனையும் இந்த கதாபாத்திரத்திற்காக விக்ரம் தந்திருக்கிறார். தங்களை அடிமையாக வைத்திருக்கும் மிராசுவிடமிருந்து தம் இனத்தை காப்பதற்காக பிரிட்டிஷ் அதிகாரியிடம் ஒப்பந்தம் பேசும் விக்ரம், அதற்காக தனது இன மக்களை தங்கம் வெட்டி எடுக்க காடு மலை தாண்டி அழைத்துச் செல்வது நம் கால்களை பதம் பார்க்கிறது. அந்த அளவுக்கு கரடு, முரடு, பாம்பு, தேள், அமானுஷ்யங்கள் என்று அத்தனையும் தங்கலான், அதாவது விக்ரமுடன் சேர்ந்து அவரது இன மக்களும் அனுபவிப்பது கண்களில் இரத்த கண்ணீரை வரவழைக்கிறது. தங்கத்தை எடுக்க மலையை தோண்டும் போது அங்கிருந்து பாம்புகள் சீறி வர அவற்றை கைகளால் பிடித்து ரெண்டாக பீய்த்து எறியும் போது விக்ரமின் முரட்டுத்தனம் நரம்பை முறுக்கேற்றுகிறது. பாறை மீதும் கட்டான் தரை மீதும் பள்ளத்திலும் மேட்டிலும் எத்தனை முறை விழுந்து எழுந்து நடித்திருப்பாரோ, எவ்வளவு இரத்த காயம் பட்டிருக்குமோ என்பதை கணக்கிட முடியாத அளவுக்கு உடலில் ஆடை கூட இல்லாமல் கோவணம் மட்டும் அணிந்து கொண்டு சுட்டெரிக்கும் வெயிலில் விக்ரம் நடித்திருப்பது இதைவிட ஆஸ்கருக்கு என்ன நடிப்பு தேவை என்ற கேள்வியை எழ வைக்கிறது. தங்கம்மாவாக நடித்திருக்கும் அந்த குண்டு பெண் பூ பார்வதியா ஆச்சரியப்பட வைக்கிறார். ஜாக்கெட் அணியாமல் அவர் நடித்திருக்கும் யதார்த்தமான காட்சிகள் விக்ரமுடன் உழைப்பை நடிப்பில் பங்கு போட்டுக்கொண்டு பாத்திரத்தோடு ஒன்றியிருக்கிறார். மாளவிகா மோகனனை எங்கே காணோம் என்று தேடிக்கொண்டிருக்கும் போது அவர்தான் சூனியக்காரி ஆரத்தியாக வேடமேற்றிருக்கிறார். மாஸ்டரில் தளபதி விஜயுடன் பார்த்த அந்த மாளவிகா மோகனனா இவர்? அடையாளமே தெரியவில்லை. பசுபதி தன் இன மக்களை யாரும் நீச்ச மக்கள் என்று கூறிவிடக்கூடாது என்பதற்காக பூணூல் போட்டுக்கொண்டு உடலெங்கும் நாமத்தை தீட்டிக்கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று ராமானுஜரை பின்பற்றுவது போல் காட்டுவதும், தங்கலான் பேச்சு கேட்டு தங்கம் எடுக்கச் சென்று உடலில் கல்லடியும் காயங்களும் பட்டு துடிப்பதெல்லாம் கடுமையான காட்சிகள். இதேபோல் உடன் நடித்திருக்கும் துணை நடிகர்களும் மாண்டாலும் பரவாயில்லை என்றுதான் நடித்திருப்பார்கள் போலிருக்கிறது. அடியையும் அனலையும் ஆக்ரோஷ புயலையும் அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். சாவுக்கு துணிந்தவன் தான் இங்கு உயிர் வாழ முடியும் என்று விக்ரம் பேசும் ஒரே வசனம் ஒடுக்கப்பட்டவர்களை எந்த அளவிற்கு மிராசுகளும் மேலிட மக்களும் கசக்கி பிழிந்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக படம் பிடிக்கிறது. இந்த போராட்டம் பாட்டன் காலம் பூட்டன் காலத்திலிருந்து நடக்கிறது, இன்றும் நடக்கிறது, எதிர்காலத்திலும் நடக்கும் என்று விக்ரம் பேசினாலும் அது இயக்குனர் ப. ரஞ்சித்தின் குரலாகவே எதிரொலிக்கிறது. ப. ரஞ்சித் அரசியல் பேசுவது தவறல்ல, ஆனால் எல்லா படத்திலும் ஒடுக்கப்பட்டவர்களின் அரசியல் மட்டுமே பேசுகிறாரே என்று ஒரு ஆதங்கம் எல்லோரிடமும் இருக்கத்தான் செய்கிறது. தாழ்ந்த சாதியினர் மட்டும்தான் இந்த அடிமைத்தனத்திற்கு ஆட்பட்டார்களா? அதே அதிகார வர்க்கத்திற்கு பிற சாதியினர் பட்ட அவதியெல்லாம் எடுத்து கூறப்போவது யார் என்பதுதான் இன்னொரு பெரிய கேள்வியாக தொக்கி நிற்கிறது. ஏற்கனவே கேஜிஎஃப் ஒன், கேஜிஎஃப் டூ என தங்கம் சுரங்கம் பற்றிய கதைகள் வந்திருந்தாலும் தங்கலான் அதற்கு முந்தைய காலகட்டத்தை தொடும் கதையாக வந்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து கோலாருக்கு எப்படி கொண்டு செல்லப்படுகிறார்கள், அவர்கள் எப்படி அடிமை போல் அங்கு நடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அந்த காலகட்டத்திற்கு கொண்டு சென்று நம்மை நேரில் காண வைக்கும்படியான அழுத்தமான காட்சிகளை கண்முன் விரிய வைத்திருக்கிறார் இயக்குனர் ப. ரஞ்சித். அதனை ஒரு தூசி கூட மிஸ் ஆகிவிடாமல் கேமரா மூலம் பதபதைக்கும் காட்சிகளாக படமாக்கியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் ஏ. கிஷோர்குமார். படத்திற்கு பின்னணி இசையில் அதிரவிட்டிருக்கும் ஜி வி பிரகாஷ் பாடலில் சந்தோஷத்தையும் ஒடுக்கப்பட்டவர்களின் வலியையும் வெளிப்படுத்தி உள்ளார். மலை குகை அரங்கு, தங்கச் சுரங்க அரங்கு என்று தத்ரூபமாக அரங்குகள் அமைத்திருக்கும் மூர்த்தி, அதேபோல் ஸ்டண்ட் காட்சிகள் அமைத்த ஸ்டண்ட் மாஸ்டர் உழைப்பையும் மறந்துவிட முடியாது. தங்கலான் புரட்சியில் ஒரு மிரட்சி.